வணக்கம். யூடியூப் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நம்மளோட சேனல் 31/12/2024 அன்று, அதாவது சென்ற வருடத்தோட கடைசி நாள் அன்னைக்கு 1000 வாசகர்களை தாண்டிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வாசகர்களாகிய நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேற்கொண்டு கதையை கேளுங்க. நன்றி. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 23. தேர்வெல்லாம் முடிந்து முடிவும் வந்துவிட்ட பிறகும் கூட 9 மணிக்கு உறங்கும் வழக்கத்தை குமுதா மாற்றிக்கொள்ளவில்லை. அதனால் சீக்கிரமே உண்டு முடித்து வந்து படுத்து விடுபவளுக்கு அமுதன் எத்தனை மணிக்கு வருகிறான் என்பது கூட தெரியாது. 9:30க்கோ 9:45க்கோ சில நேரம் 10 மணிக்கோ கூட வருபவன் மரகதம் உணவை பரிமாற உண்டு முடித்துவிட்டே மாடிக்கு வருவான். இந்த விஷயத்தில் மரகதத்துக்கு கொஞ்சம் மனத்தாங்கல் இருந்தாலும் சிறு பெண்தானே, போக போகச் சரியாகி விடுவாள் என மனத்தை சமாதானம் செய்து கொண்டார். அன்றும் அதுபோல உறங்கப் போன நேரம்தான் அவன் குரலை கேட்டு வெளியே வந்திருந்தாள். அலைபேசியை அணைத்துவிட்டு திரும்பியவன் அரை வாயிலில் குமுதாவைக் கண்டதும் கொஞ்சம் அதிர்ந்து போனவனாக சில வினாடிகள் நின்றுவிட்டு பின் எதுவும் நடவாதது போல் அறைக்குள் நுழைந்தான். ஆறு போன்ல? திரும்பி அவளை ஒரு பார்வை பார்த்தவன் எதுவும் பதில் சொல்லாமல் துவாலையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழையப் போனான். பின் நினைவு வந்தவனாக மீண்டும் அறைக்குள் வந்து அலைபேசியை எடுத்து ஏதோ செய்துவிட்டு மீண்டும் சென்று குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். வந்த அழைப்பை அழைத்தவர் பட்டியலில் இருந்து அழித்திருக்கிறான் என புரிபட தொய்ந்து போனவளாக கட்டிலில் சென்று அமர்ந்தாள். குளித்துவிட்டு வந்தவனோ அந்த பக்கமாக திரும்பி படுத்து சில நிமிடங்களில் உறங்கிப் போனான். மறுநாள் இரவோ அலைபேசியுடனே குளியலறைக்குள் நுழைந்தவனைக் கண்டவளுக்கு மனம் விட்டு போனது. என்ன நடக்கிறது? எத்தனை நாட்களாக நடக்கிறது? யாரிடம் கொஞ்சி கொஞ்சி பேசுகிறான்? யோசித்தவளுக்கு எதுவும் புரியவில்லை. மறுநாள் கிளம்பிக் கொண்டிருந்தவனை வழிமறித்து அவள் அந்த அலைபேசி அழைப்பு குறித்து கேள்வி எழுப்ப அவனோ அவளை அலட்சியமாக பார்த்துவிட்டு கடந்து சென்றான். அன்றிரவும் அதேபோல் வெளி தாழ்வாரத்தில் நின்று யாருடனோ அலைபேசியில் அவன் கொஞ்சிக் கொண்டிருக்க அவளால் தாள முடியாது அருகில் சென்ற நேரம் பேச்சை முடித்து திரும்பியவன் வழக்கம் போல் அவளை அலட்சியமாக பார்க்க, ஏன் மாமா இப்படி பண்ணுதிய? ஆறுகிட்ட பேசுதிய? ஆறாவது குழந்தையா? அதான் நெதமும் கொஞ்சி கொஞ்சி பேசுதியலா? எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கே. அவனோ அசராதவனாக, பொண்டாட்டின்னு வந்துட்டா என் போக்குவரத்தெல்லாம் உன்னகிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது கேட்டியா? எனக்கு உறக்கம் வருது என்று விட்டு சென்று விட்டான்.
இப்படியே ஒன்றிரண்டு நாட்கள் கடந்திருக்க அன்றிரவு அவனுக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்த மரகதம், ஐயா பிள்ளையை எதுவும் திட்டிப்பிட்டியா? முகமே வாடி கிடக்கு, என்னன்னு கேட்டாலும் ஒண்ணுமில்லத்தன்னு சொல்லுது. துடியா திரிஞ்சுக்கிட்டு இருந்த புள்ள இப்ப மாடியே கதின்னு கிடக்கு. எதுனாலும் பிள்ளைய ஏசாதையா, நம்ம நம்பி வந்த புள்ள. சரிம்மா, நான் பார்த்துக்கிடுதேன். மாடி ஏறி வந்தவன் அரவமில்லாமல் வந்து கதவருகே நின்று பார்க்க கட்டிலில் அவன் வரவை எதிர்பார்த்திருந்தவளாக அமர்ந்திருந்தவள் துப்பட்டா நுனியை திருகிக் கொண்டிருந்தாள். மெல்ல பூனைப்பாதம் வைத்து கொஞ்சம் தள்ளி வந்தவன் அலைபேசியை காதில் வைத்தபடி, அதான் வந்தேன்ல, நான் எம்புட்டு நேரம் அங்கன இருந்தாலும் உனக்கு போதவே போதாதுடி. இப்ப என்ன பண்ணணுங்க? அதான் நேர்ல கொடுத்தனே, இன்னும் ஃபோன்ல வேற கேட்க? அவன் குரல் கேட்டதுமே அறை வாசலுக்கு வந்திருந்தவள் அவன் கொஞ்சலை கேட்டதும் கொதி நிலைக்கே போயிருந்தாள். நிமிஷமாய் அவன் அருகில் வந்தவள் அவன் அலைபேசியை கண்ணிமைப்பதற்குள் பறித்திருந்தாள். ஆரடி நீ என் மாமங்கிட்ட கொஞ்சுததுக்கு என்று ஆவேசமாக கேட்டவள் அந்த பக்கம் பதில் இல்லாது போக அலைபேசியை திருப்பி அதன் திரையை பார்க்க அங்கே அழைப்பு இருந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. குழப்பமாய் அவனை பார்த்தவளின் அருகே வந்தவன் அவள் தோள் தொட்டு அணைத்தவாறே அறைக்குள் அழைத்துச் சென்று அங்கிருந்த பெரிய கடிகாரத்தின் முன் நிற்க வைக்க அப்போதும் விளங்காமல் அவள் விழிக்க மெல்ல அவள் காதோரமாய், மணி என்னாச்சு இப்போ என்றான். கடிகாரத்தை பார்த்தவள் 9:45 எனவும் அவன் இடது புருவத்தை உயர்த்தி கேள்வியும் கேலியுமாக அவளை நோக்கினான். அப்போதுதான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. அவளை 9 மணிக்கு மேல் விழித்திருக்க வைப்பதற்காக அவள் மனதில் சந்தேக விதையை தூவியிருக்கிறான் இந்த சேட்டைக்காரன் என்பது புரிய கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அவளை கலங்கடித்திருந்தவனை சரமாரியாக அடிக்க ஆரம்பித்தாள் அவள். போ மாமா, உனக்கு விளையாட்டா போச்சில்ல, நான் எம்புட்டு கலங்கி போயிட்டேன் தெரியுமா? அடித்து கொண்டே இருந்தவளின் கரங்கள் இரண்டையும் இறுக பற்றி தன்னை சுற்றி படர விட்டு கொண்டவன் அவளை இறுக அணைத்திருந்தான். இன்னும் கொஞ்ச நாளில் கவுன்சிலிங் போகணும், அதுக்கப்புறம் காலேஜ் திறந்துரும். இன்னும் பால்வாடி புள்ள மாதிரி 9 மணிக்கு உறங்கிட்டு இருந்தா டாக்டர் ஆகிறது எப்படி? நாளை பின்ன நைட் டியூட்டி பார்க்கறது எப்படி? நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறது இல்லை. அதான் இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தேன். நேத்தெல்லாம் 10, 10:30 வரைக்கும் நீ உறங்கலை தெரியுமா? ஆனால் விளையாட்டுக்கு கூட இனி இப்படி பண்ணாதிய மாமா, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். அவள் முகத்தை கைகளில் ஏந்தியவன், ஆக இன்னும் என் மேலே நம்பிக்கை வரலல்ல? அன்னைக்கு பஞ்சாயத்தில் சொன்ன மாதிரி இன்னும் என்னை நம்பாமத்தானே இருக்க?
அது மாமா, நான் அந்த அர்த்தத்தில். நீ எந்த அர்த்தத்தில் சொன்னாலும் சொன்னது சொன்னது தானே, இனி அதை மாற்ற முடியாது என்றவன் நெடுமூச்செறிந்தவனாக, போ போய் படு என்றான். அன்று முதல் இரவு அமுதன் வரும் வரை கீழேயே மரகதத்துடன் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருப்பாள். 9 மணிக்கு தூக்கம் கண்ணை சுழற்றினாலும் எழுந்து இங்கும் அங்கும் நடந்து அல்லது குளிர்நீரில் முகம் கழுவி என கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கம் அவளிடம் இருந்து மறையத் துவங்கியது. கவுன்சிலிங்கில் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியே கிடைத்துவிட தினமும் வீட்டில் இருந்து சென்று வருவதற்கு பதில் விடுதியில் தங்கிக் கொள்ளச் சொல்லி அமுதன் சொல்ல ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று விட்டாள் குமுதா. மரகதத்துக்குமே அதில் பெரிதாக உடன்பாடில்லை. ஒரு வருஷமா இங்கன இருந்து போய் வந்துட்டு தானே இருக்காய்யா, என்னத்துக்கு அங்கன போய் தங்கி? சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குமோ என்னவோ. புரியாம பேசாதம்மா. போன ஒரு வருஷம் அங்கே சென்டருக்கு போனா படிக்கிறது தவிர்த்து வேற சோலி இல்லை. ஆனால் இப்போ காலேஜுன்னா ஆஸ்பத்திரிக்கும் போகணும், அங்கே இங்கன்னு எத்தனை அலைச்சல் இருக்கும். இதில் நெதமும் 1.5 மணி நேரம் போய் வந்து என்னத்துக்குன்னு தான் ஹாஸ்டலில் சேர சொல்லுதேன். அதெல்லாம் சாப்பாடெல்லாம் நல்லாத்தான் இருக்குமா, விசாரிச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் திங்கள் உதயத்தில் கிளம்பி போனான்னா வெள்ளி பொழுதாக இங்கன வந்துடலாம். சனி ஞாயிறு லீவு தானே, வாரத்தில் 4 நாள் பார்த்துக்கிடலாம். இடையில 3 நாள் பார்க்காம இருக்க போகிறோம், அம்புட்டு தானே. அது என்னமோ நீ சொல்லுத. மத்தியானம் நீ சொல்லிட்டு போனதுல இருந்து புள்ள ஒரே முட்டா அழுது கரையுது. ராவு உங்க கூட வரல. போ, போய் முதல்ல அவளை சமாதானப்படுத்து. இந்தா அவளுக்கு பசியார எடுத்துட்டு போ. எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம், அவ புடிவாதம் பிடிக்குதா என்று அன்னையை கடிந்து கொண்டாலும் தட்டை எடுத்து கொண்ட பிறகே மாடி ஏறி போனான். அறைக்குள் நுழைந்தவன் கண்களில் விழுந்தது படுக்கையில் கவிழ்ந்து படுத்திருந்தவளைத்தான். நேரம் 10ஆகியும் அவள் உறங்காமல் தான் இருந்தாள். இரவு நேரம் என்பதாலும் அறை கதவு திறந்தே இருந்ததாலும் கீழே மரகதமும் அமுதனும் பேசிக்கொண்டிருந்தது அவள் காதுகளில் விழுந்தே இருந்தது. அவன் வந்ததை அறிந்தும் அசையாமல் படுத்திருந்தவளின் அருகே சென்றவன் கையை கட்டிக்கொண்டு அவளையே பார்த்திருந்தான். வாங்கிய தாவணி பாவாடை எல்லாம் கெண்டைக்காலுக்கு மேல் ஏறுவதாகச் சொல்லி மரகதம் சொல்லியிருக்க அவ்வப்போது சுடிதாரை தவிர்த்து அவைகளையும் உடுத்தி கொண்டிருந்தாள். அன்றும் அதுபோல இளம் சிவப்பு நிற தாவணியும் அதே நிறத்தில் ரவிக்கையும் ஆகாய நீல நிறத்தில் பாவாடையும் அணிந்து படுக்கையில் சுருண்டிருந்தவளின் படுத்திருந்த கோணத்தில் தெரிந்த அங்க வனப்புகளில் அவன் மனம் திணறத்தான் செய்தது. கேசத்தை அழுத்தமாக கோதிக்கொண்டவன் அவள் அருகில் அமர்ந்து அவள் கூந்தலை வருட அவள் விசும்பினாள். அவளை அள்ளி எடுத்து நெஞ்சின் மீது போட்டுக்கொள்ளவும் அவள், ஆரம்பத்தில் இருந்தே என்னை தள்ளி தள்ளி வைக்கிறல்ல மாமா, நீ என்னை பிடிக்கவே இல்லை உனக்கு. ஏன் மாமா என்னை பிடிக்கல உனக்கு? அவன் நெஞ்சில் கிடந்தவள் விழியுயர்த்தி அவனை பார்த்து கேட்க, அதுவரை விளையாட்டு பெண்ணாக தெரிந்தவளின் கண்களில் தெரிந்த வலியைக் கண்டவனும் கலங்கித்தான் போனான். மென்மையாக அவள் கூந்தலை வருடியவன், ஆறு சொன்னா உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு? சட்டென விலகி அமர்ந்தவள் கண்களை புறங்கையால் துடைத்து கொண்டே, இது ஆராச்சும் சொல்லணுமா என்ன, எல்லாம் எனக்கே தெரியுது. மீண்டும் அவளை இழுத்து மேலே போட்டுக்கொள்ள நீண்ட கைகளை அடக்கி மார்புக்கு குறிக்காக கட்டி கொண்டவன், என்ன தெரியுது என்றான். அதான் உங்களுக்கு என்னை பிடிக்கல, என்னென்னவோ சொல்லி தள்ளி தள்ளி நிறுத்தினிய, என்னை கட்டிக்கிடுறதுக்கு கூட பிடிக்கல, நான் வம்படியாக கட்டிக்கிட்டேன்னு கோபம். சட்டென எழுந்தவன் ஜன்னலின் அருகே சென்று நின்றான். நான் உன்னை தள்ளி நிறுத்தினேன்றதும் நீ என்னை நகர விடாமல் நிறுத்தி கண்ணாலம் கட்டிக்கிறேங்கிறதுல கோபங்கிறதும் நெசந்தான். ஆனா ஆனா என்ன மாமா? எனக்கு உன்னை பிடிக்கும் ராசாத்தி, அவள் புறம் திரும்பி சொன்னான். பொறவு ஏன் என்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பிவிட நினைக்கிதிய? உன் வசதிக்குத்தான் ராசாத்தி. ஆனால் உனக்கு இத்தனை வசனம்னா நீ ஹாஸ்டலுக்கு போகண்டாம். அவன் சொன்னதும் பூவாக முகம் மலர்ந்தவள் குதித்தோடி வந்து அவனை கட்டி கொண்டாள். அவள் தலையை ஆதுரமாக தடவி கொடுத்தவன், வா வந்து பசியாறு என்று அழைத்துச் சென்றான். அவளுக்கு துரோகம் செய்த ஜெயக்கொடி அன்று அமுதனின் மிரட்டலிலும் அவள் அன்னை கொடுத்த அறையிலுமாக காய்ச்சலில் விழுந்தவள் தேர்வையும் ஒழுங்காகச் செய்யாமல் விட்டிருக்க, அவளுக்கு தமிழ்நாட்டுக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் கேரளாவில் ஒரு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்திருக்க, அவளை மொத்தமாக அவள் அண்ணனுடன் அங்கேயே அனுப்பிவிட்டு விட்டார் நல்லசிவம். நாட்கள் மின்னல் வேகத்தில் நகர்ந்து செல்ல குமுதா கல்லூரி செல்லும் நாளும் வந்தது. அன்று காலை அவன் வாங்கி கொடுத்திருந்த அழகிய மெரூன் நிற சுடிதாரில் தயாராகி வந்தவள் வாசலில் நின்றிருந்த புத்தம் புது காரையும் அதன் மேல் சாய்ந்து நின்றிருந்த கணவனையும் கண்டு பேச்சிழந்து போனாள். அமுதனிடம் புல்லட் இருக்கிறது. வெளி வட்டார தேவைகளுக்கு என்று கிராமத்து சாலைகளில் எளிதாக பயணிக்கக்கூடிய வகையில் ஒரு ஜீப்பும் இருக்கிறது. ஆனால் கார் இப்போதுதான் வாங்கியிருக்கிறான். அதுவும் அவளுக்காக. இந்த எண்ணம் தோன்றியதும் கண்கள் பனித்தது அவளுக்கு. முதல் நாள் மட்டும் தான் கொண்டு வந்து விடுவதாகவும் அதன்பின் அவளே போய்க்கொள்ள வேண்டுமென்றும் சொல்லியிருந்தவன் கார் வாங்கப் போவதைப் பற்றி மூச்சுக்கூட விடவில்லை. அவளை தொடர்ந்து வெளியே வந்த மரகதம் அவள் அதிர்ச்சி கண்டு சிரிக்க, அவருக்கு இது புதிய விடயமில்லை எனத் தோன்றியது அவளுக்கு.
நீங்க கூட என்னட்ட சொல்லலல்லத்த? மாறன்தான் உனக்கு ஆச்சரியமா இருக்கட்டும்னு சொன்னாம்தா. அவளை திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்துச் சென்றவன் அன்றைய வரவேற்பு நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் அவர்களின் பெற்றோர் அல்லது காப்பாளர்களும் கலந்து கொள்ளலாம் என்று சொல்ல அவனும் அவளுடன் கலந்து கொண்டான். வந்திருந்த அனைவரையும் வரவேற்று வாழ்த்துச் சொல்லி இனிப்பாக அல்வா வழங்கி என சிறப்பாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்க கூட்டத்தில் குமுதாவை கவனித்து விட்டவர் அவளை அழைத்து பேசியதும் அல்லாமல் அவரது உரையின் போதும் அவளது படிப்புத் திறமையையும் சிறுமை கண்டு பொங்கும் தைரியத்தையும் வெகுவாக பாராட்டினார். குமுதாவிடம் பேசும்போது அவள் அமுதனை அறிமுகப்படுத்தி வைக்க, ஓ, அந்த பிக்கிள் கம்பெனி ஓனர், உங்க கம்பெனி ஊறுகாய் எங்க வீட்டில் எல்லாரோட ஃபேவரட் என்று சொல்லி பாராட்டி அவனிடமும் நன்றாக பேசினார். அவனும் அவருக்கு இணையாக ஆங்கிலத்தில் பேசக் கண்டு குமுதாதான் வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டுக்கு வரும் வழியில், நீங்க என்ன படிச்சிருக்கிய மாமா? ஆரம்பத்தில் நான் கேட்டப்ப கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குற அளவுக்கு படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க. ஆனால் என்ன படிச்சிருக்கியன்னு சொல்லவே இல்லை. கலெக்டர்கிட்ட பேசுத அளவுக்கு படிச்சிருக்கேன் என்று சொல்லி அவன் விளையாட்டாக கண் சிமிட்ட, மாமா என அவள் சினுங்கினாள். அவள் சினுங்கலில் அவன் கைகளில் வண்டி தடுமாறினாலும் தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன், இப்ப என்ன, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியணும், அம்புட்டு தானே? பிபிஏ படித்தேன், மேலே எம்பிஏ படிக்கணும்னு ஆசை. அதுக்குள்ள தாத்தா இறந்து போகவும் ஏற்கனவே தொழிலுக்குள்ளே இருந்தனால படிப்பு அப்படியே நின்று போச்சு. இப்போவும் அல்டாப்பா தஸ்ஸு புசுன்னெல்லாம் பேசிக்கிட மாட்டேன். ஆனால் கேட்ட கேள்வியை புரிஞ்சுக்கிடவும் அதுக்கு தப்பில்லாமல் பதில் சொல்லவும் தெரியும். அதற்கடுத்த நாளில் இருந்து அமுதனின் உத்தரவின் பேரில் கண்ணாயிரம் காலையும் மாலையும் குமுதாவை கொண்டு விட்டு கூட்டிக் கொண்டு வர ஆரம்பித்தான். ஆம், மரகதம் அந்த வீட்டை விட்டு வெளியே போவதற்கு முன்வரை சாதாரண வேலையாளாக இருந்த கண்ணாயிரத்திடம் அதன் பின்னர் எல்லாவற்றையும் பொறுப்பாக பார்த்து கொள்ளும் வேலையை கொடுத்திருந்தான் அமுதன். இப்போது மரகதம் வந்த பின்னர் பெரும்பாலும் வேலை இல்லாமலும் அவன் முன் வரச் சங்கடப்பட்டு கொண்டும் சுற்றி கொண்டிருந்தவனை இந்த வேலை பார்த்து கொள்ளச் சொல்லி பணித்துவிட அதில் குமுதாவுக்கும் மகிழ்ச்சியே. குமுதா கல்லூரிக்கு போக ஆரம்பித்து ஒரு வாரம் கடந்திருந்தது. கல்லூரியில் ஆரம்பத்தில் காணப்பட்ட அலட்டல் ஆங்கிலத்தில் கொஞ்சம் அரண்டு போனவள் அமுதனின் ஆறுதல் மொழியிலும் அவன் அவளுக்கு ஆங்கிலம் பேச கற்றுக் கொடுப்பதாக கொடுத்த வாக்குறுதியிலும் கொஞ்சம் தெளிந்தாள். அவன் கொடுத்த தைரியத்தில் கல்லூரியிலும் நன்றாகவே சமாளித்தாள். அந்த நாள் வரும் வரை.
குமுதா கல்லூரி செல்ல ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகியிருக்க அன்று உடன் பயிலும் விடுதி தோழி ஒருத்தி கடைக்கு போக வேண்டுமென குமுதாவை துணைக்கழைத்தாள். சாயங்காலம் கார் வரும், அதில் போகலாமே வரா? ம், ஈவினிங் 5 வர கிளாஸ் இருக்கு. அப்புறம் கிளம்பி போய் திரும்ப டைமுக்குள்ளே வர முடியாது. நேரம் கழித்து வந்தால் வார்டன் வேற திட்டும். இப்போ லஞ்ச் அவர் மட்டும் இல்லாமல் மதியம் ஃபர்ஸ்ட் அவர் வேற ஃப்ரீயாம். போய் மடமடன்னு வாங்கிட்டு வந்துடலாம். வரலட்சுமி தஞ்சாவூரைச் சேர்ந்தவள். கல்லூரியில் இவளுடன் நெருக்கமாக பழகும் தோழி. விடுதியில் தங்கியிருப்பவள். கல்லூரியில் சேர்ந்தது முதல் இன்னும் சொந்த ஊருக்கு செல்லவில்லை அவள். மறுநாள் தொடங்கி 3 நாட்கள் விடுமுறை என்பதாலும் மறுநாள் காலை அவள் கிளம்புவதாக இருந்ததாலும் அன்று ஊரில் உள்ள அனைவருக்கும் அல்வாவும் மேலும் சில பொருட்களும் திருநெல்வேலி பேருந்து நிலையத்துக்கு சென்று வாங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவள் மதியம் முதல் வகுப்பு இல்லை என்றதும் உடனே கிளம்பிவிட்டாள். மறுக்க முடியாதபடி அவள் காரணங்களை அடுக்க வேறு வழியில்லாமல் குமுதாவும் கிளம்பிவிட்டாள். கண்ணாயிரம் மாலைதான் வருவான் என்பதால் பேருந்தில் இருவரும் கிளம்பிச் சென்றனர். அமுதன் எந்த இனிப்பு என்றாலும் விரும்பிச் சாப்பிடுவான் என்றாலும் கல்லூரி முதல் நாள் விழாவில் அல்வாவை ரசித்து ருசித்து சாப்பிட்டதை பார்த்திருந்த காரணத்தால் குமுதாவும் அல்வா வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தாள். பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கி இருந்தவர்கள் சாந்தி ஸ்வீட்ஸ் கடையை நோக்கி சென்றார்கள். இதை விட டவுனில் இருக்கிற ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா செம்மையாக இருக்கும். ஆனால் பொழுதாகத்தான் கிடைக்கும். ஆமாம், காலேஜில் சொன்னாங்க. இந்த தடவை இங்கே வாங்கிட்டு போகிறேன். நெக்ஸ்ட் டைம் யார்கிட்டையாவது சொல்லி வச்சு அங்கே வாங்கணும். யார்கிட்டையாவது என்னத்துக்கு, நீ கிளம்ப முன்ன சொல்லு. என் மாமா கிட்ட சொல்லி நானே வாங்கித்தாரேன். ம், சொல்கிறேன் மலர். பேசிக்கொண்டே கடையை அடைந்திருக்க தேவையான அளவு இனிப்புகளை வாங்கிவிட்டு வெளியே வந்தபோது எதிரில் ஒரு உணவக வாசலில் அமுதனைப் போல் தெரிய குமுதா மகிழ்ச்சியுடன் மாமா என அழைக்கப் போனாள். ஆனால் அதே நேரம் அவன் பின்னால் இருந்து அவன் கை வளைவில் முன்னுக்கு வந்து அவனை நெருங்கி நின்ற பெண்ணைக் கண்டதும் அதிர்ச்சியில் கல்லாய்ச் சமைந்தாள். அத்தியாயம் 23 நிறைவடைந்தது. குமுதா மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இப்போ புதுசாக அவள் வாழ்க்கையில் ஒரு பெண் நுழையிறா. இது ஏற்கனவே இருந்த யாராவதா இல்லை புதிதாக வர்ற பெண்ணா அப்படிங்கிறத அடுத்து வர்ற அத்தியாயங்களில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.